கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்கால அருள் முயற்சிகள் மனம் மாற ஒரு நல்ல முடிவு என்கிற இந்த திருநிகழ்வின் வழியாக En Aayanae என்கிற யூடியூப் சேனலிலே உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி. இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஆறு முடிய உள்ள இறை வார்த்தைகளிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஏனெனில் நான் பசியாய் இருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்று இருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என் என்பார் என்று நாம் பிறருக்கு எவ்வாறு உதவிட வேண்டும், துன்பத்தில் இருக்கிற, துயரத்தில் இருக்கிற, வாடுகிற, கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு எவ்வாறு உதவிட வேண்டும் என்பதை அழகாக தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம். Reaching out to those less fortunate or a friend who is struggling can be incredibly meaningful. It's a way to remind them that they are not alone and that God is always watching over them. துன்பத்திருக்கிற துன்பத்திலே உழலுகிற ஒரு சகோதரனுக்கு உதவிடுகிற பொழுது அவனுக்கு நாம் நினைவூட்டுகிறோம். என்ன நினைவூட்டுகிறோம்? அவன் தனியாக இல்லை, கடவுள் அவனை பராமரிக்கிறார், அவனை பாதுகாக்கிறார் என்பதை நினைவூட்டுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஒருவர் மற்றவருடைய சுமையை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுவீர்கள். கலாத்தியர் ஆறு இரண்டிலே பவுல் சொல்லுகிறார். துன்புறுவோருக்கு நாம் எவ்வாறு உதவி செய்வது? பவுல் சொல்வதை கேட்போம். ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுவீர்கள். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழ்வும் மறவாதீர்கள், இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை என்று எபிரேயர் பதிமூன்று பதினாறிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். Never forget to share what you have with the needy, the suffering, the afflicted, the neglected, the marginalized என்று சொல்லுகிறார்களே. விளிம்பு நிலையில் இருக்கிற மனிதர்களுக்கு உதவி செய்ய மறந்து விடாதே, பகிர்ந்து கொடு.
நன்மை செய், இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் பதிமூன்று பதினாலு வாசி கேட்கிறோம். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார், அவர் கொடுப்பதை ஆண்டவர் திருப்பி தந்து விடுவார் என்று சொல்லப்படுகிறது. மத்தேயு நற்செய்தியில் ஆண்டவர் சொல்லுகிறாரே, நான் பசியாக இருந்தேன் உண்ண கொடுத்தீர்கள், தாகமாக இருந்தேன் தண்ணீர் கொடுத்தீர்கள் என்று. எனவே பிரியமானவர்களே, இந்த தவ நாட்களிலே இதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு நினைவூட்டுவதை பார்க்கிறோம். நாம் மற்றவருடைய சுமையை தாங்கிக் கொள்கிற பொழுது கிறிஸ்துவின் கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுகிறோம் என்று பவுல் சொல்கிறார். ஏழைகளுக்கு இறங்குகிற பொழுது கடவுளே அதை நமக்கு திருப்பி தந்து விடுவார் என்று நீதிமொழிகள் நமக்கு நினைவூட்டுகிறது. நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள் என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் நாம் வாசிக்கிறோமே. கண்களை மூடி செபிப்போம். ஆண்டவரே, இந்த நாள்களில் துன்புறுகிற மனிதரோடு, துன்புறுகிற சகோதர சகோதரிகளோடு எங்கள் எங்களிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு நல்ல மனப்பக்குவத்தை, தாராள உள்ளத்தை தாரும். இல்லை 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 என்று புலம்புவதை தவிர்த்து இருப்பதிலிருந்து நிறைவு காணவும், இருப்பதிலிருந்து பிறரோடு பகிர்ந்து வாழவும், இந்த சமுதாயத்திலே நலிந்த மக்களுக்காக, உடைந்த மக்களுக்காக, எங்கள் உதவி தேவைப்படுகிறவர்களுக்காக நாங்கள் உதவி செய்து உம்முடைய சட்டத்தை நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை தாரும். ஆமேன்.